வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது thakkali vivasayam பண்ணும்போது ஏற்படுற முக்கியமான பிரச்சனையான வைரஸ் இலை சுருட்டு நோயை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நோய் ஏற்படுறதுனால இலை வடவடப்பாக முறமுறன்னு அப்படியே சுருண்டு மேல் பக்கமாக சுருண்டு நிற்க ஆரம்பிச்சிடும். இதனால ஒளி சேர்க்கை பாதிக்கப்பட்டு அந்த தக்காளி செடியோட பூக்கும் திறன் அல்லது பூவிலிருந்து காயாகிற திறன் அல்லது காய் நல்லா பழுக்கிற திறன், இப்படி 3 ஸ்டேஜ்லையுமே பாதிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். குறிப்பாக ஆரம்ப கட்டங்களில், அதாவது பூ பூக்கிற டைமில், பிஞ்சு உருவாகிற டைமில். ஏன்னா இளம் செடியில் இருக்க சாறை தான் நோயை ஏற்படுத்துகிற முக்கியமான காரணமான வெள்ளை ஈ வந்து உறிஞ்சும். இந்த வெள்ளை ஈ என்ன பண்ணுன்னா அதோட முக்கியமான உணவு என்ன அப்படின்னா இலைகள் இருக்கிற பச்சையம். அந்த பச்சையத்தை உறிஞ்சு குடிக்கிறது தான் இந்த வெள்ளை ஈயோட முக்கியமான வேலை. ஸோ ஒரு தாவரத்தில் உட்காந்து அங்கே இருக்கிற பச்சையத்தை உறிஞ்சு குடிச்சிட்டு அதே மாதிரி அடுத்தடுத்த நாட்களில் வேற ஒரு தாவரத்தில் வேற ஒரு இலையில உட்காந்து உரியும். அப்படி வேற வேற தாவரங்களில் உட்காந்து சாறு உரிய ஆரம்பிக்கிறப்போ அந்த வைரஸ் நோய் தொற்று அப்படியே அடுத்த செடிக்கும் பரவிடும். இப்படி தக்காளி செடியில் இந்த வெள்ளை ஈயினால் தொடர்ந்து எல்லா செடிகளுக்கும் பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம விவசாயிகள் பண்ண வேண்டியது, ஃபிசிக்கலாக பண்ண வேண்டிய நடவடிக்கை என்ன அப்படின்னா ஒட்டுமட்டை, மஞ்சள் நிற ஒட்டுமட்டையை நம்ம பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா வேலி ஓரங்களில் தானிய பயிர்களை, கம்பு, சோளம் இது மாதிரி பயிர்களை வைக்கும்போது அங்கேயே இருந்து அந்த பூச்சிக்கு தேவையான பச்சையத்தை அது அங்கேயே உறிஞ்சுக்கும். ஸோ இது முக்கியமான ஒரு வேலை. இதை பிரசன்னத்தில் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, என்ன நடவடிக்கை எடுத்தால் எனக்கு இந்த மாதிரி பூச்சி தொல்லை இருக்காது அப்படின்னு ஒரு பிரசன்னம் பார்க்கும்போது, அப்போது அந்த பிரசன்னத்தில் சனிக்கேது தொடர்பு இருந்ததுன்னா நம்ம மஞ்சள் நிற ஒட்டு மட்டையை பயன்படுத்தலாம். இல்லைன்னா சூரியன் கேது இருக்குது அப்படின்னா அப்போது நம்ம வயல் ஓரங்களில் தானியத்தை வளர்த்துக்கலாம். இப்படி இது ஒரு ஆப்ஷன் மாதிரி நம்ம எது வேணால் பண்ணிக்கலான்ற மாதிரி ஆப்ஷன் இதில் இருக்குது. அப்படி இல்லை என்னால் ஒட்டு மட்டை வைக்க முடியாது, இல்லைன்னா தானியங்கள்லாம் வளர்த்த முடியாது அப்படின்னா மருந்து ஸ்ப்ரே பண்ணி, அதாவது பூச்சி விரட்டிங்கிற மாதிரியான திரவங்கள் அடிக்கிறது மூலயமா நீங்கள் அந்த பூச்சியை கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ நம்ம பூச்சி விரட்டி அடிக்கும்போது அந்த பூச்சிக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலையை அந்த இலையோட மேற்பரப்பில் உருவாக்க போகிறோம். இப்போ ஒரு அந்த பூச்சிக்கு வந்து ஒரு கசப்பு தன்மை மட்டும் கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு மூலிகை பூச்சி விரட்டியை 10 நாளுக்கு ஒரு தடவை தக்காளி செடியில் அடிக்கலாம். அதே மாதிரி ஒரு பிசுபிசுப்பு கலந்த ஒரு கசப்பு தன்மையை அந்த பூச்சிக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னா அப்போது வேப்ப எண்ணெய் கரைசல் அல்லது வேப்பங்கொட்டை கரைசலை தக்காளிக்கு அடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கசப்பு கலந்த ஒரு காரத்தோட அந்த பூச்சிக்கு தாக்குதல் ஏற்படணும் அப்படின்னா ஒரு அக்னி அஸ்திரம், இல்லைன்னா புகையிலை கரைசல், இல்லைன்னா இஞ்சி பூண்டு கரைசலை சேர்த்தி அடிக்கலாம். ஸோ அந்த இலையில அந்த சாறு உறிஞ்சு பூச்சி வெள்ளை ஈக்கு பிடிக்காத சூழ்நிலையை நீங்கள் தொடர்ந்து அதில் நடவடிக்கை எடுக்கும்போது அந்த வெள்ளை ஈ வந்து பார்த்துட்டு அங்கே நமக்கு பிடிக்காத சூழ்நிலை இருக்குது அப்படின்னு வேற தாவரத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். இப்படி வந்து பார்த்துட்டு பிடிக்காமல் வெளியேற்றுற ஒரு வேலையை நம்ம பண்ணாதான் இந்த மாதிரியான சாறு உறிஞ்சு பூச்சிகள் அல்லது வெள்ளை ஈ வேற எந்த மாதிரியான பூச்சிகளோட தொந்தரவுலேருந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். இதை நம்ம பிரசன்னத்தில் எந்த மாதிரி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம பொதுவாக பிரசன்னத்தில் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா 5 நாளுக்கு ஒரு தடவை, இல்லை எப்பப்பெல்லாம் டவுட் ஏற்படுதோ அப்பப்பெல்லாம் நம்ம பிரசன்னம் போட்டு பார்த்துக்க முடியும். இலை ஆரோக்கியமாக இருக்கா, இலையில் கசப்புத்தன்மை இருக்கா, பயிரில் பூச்சி பாதிப்பு வந்துருச்சா, இல்லை எந்த அளவு பூச்சி பாதிப்பு இருக்குது, இப்படி என்ன டவுட் வந்தாலும் நம்ம ஈஸியாக பார்த்து அதை சரி பண்ணுறதுக்கான அமைப்பு நம்ம பிரசன்னங்களில் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம விவசாயிகளுக்கு எந்த மாதிரி உதவி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே பிரசன்னங்களை நம்ம போட்டு பார்த்துக்க முடியும். ஒரு சின்ன டவுட் வந்தாலும் சரி, அது மண்ணில் இருக்கட்டும், விதையில் இருக்கட்டும், பூச்சி கண்ட்ரோலில் இருக்கட்டும், நோய் தாக்குதல் இருக்கட்டும், அறுவடையில் இருக்கட்டும், விளைவிக்கிறதுல இருக்கட்டும், ஒரு சின்ன சந்தேகமாக உடனே போட்டு பார்த்து அந்த நேரத்துக்கு ஒரு பிரசன்னம் போட்டு பார்த்து அதில் வர்ற ரிசல்ட்டை வச்சு இப்படி இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துக்கங்க அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கைட் பண்ணலாம். ஸோ இந்த விவசாய பிரசன்னம் அப்படிங்கிறது நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நம்ம ஒட்டுமொத்தமாக ஒரு சின்ன கட்டணத்தின் மூலயமா பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு தடவை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா ஆரம்பத்தில் அந்த பயிருக்கான நிலம் ரெடி பண்ணுறதுலேருந்து அறுவடையை முடிக்கிறது வரைக்கும் நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் கேட்டுக்கலாம், என்ன டவுட்டுனாலும் நீங்கள் தீர்த்துக்கலாம். இதுக்கு ஒன் டைம் பேமெண்ட்டாக நீங்கள் ஒரே சமயத்தில் பே பண்ணிக்கிட்டு நீங்கள் தாராளமாக என்ன டவுட் வேணாலும் கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உதவியை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.